முன்னாள் தமிழக முதல்வர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி பிறந்த தினத்தை முன்னிட்டு இரத்ததான முகாம். மதுரை கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடியாரின் எழுபத்திரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு கழக மருத்துவ அணி சார்பில் ஞாயிறு காலை எட்டு மணிக்கு சரவணா மருத்துவமனையில் இரத்ததான முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் அதிமுக மருத்துவ அணி இணைச் செயலாளர் டாக்டர் ப. சரவணன் எக்ஸ் எம்எல்ஏ மற்றும் அதிமுக மகளிர் அணி துணைச் செயலாளர் நடிகை காயத்திரி ரகுராம் பங்கேற்றனர். எழுபத்திரண்டுக்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் செய்தனர்.
மீடியா பர்சன்ஸ், கழக தொண்டர் அத்தனை பேருக்கு வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டு மக்கள் தேர்வு செய்ய போற முதலமைச்சர். அதுதான் நான் ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் காயின் பண்ணிட்டோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எடப்பாடியார் ஆண்டு அப்படின்னு சொல்லி. அந்த வகையில மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற புரட்சி பயணத்தை ஜூலை ஏழாம் தேதியிலிருந்து தொடங்க இருக்கிறார் எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் அவர்கள். முதல் வாக்குறுதியும் கொடுத்துட்டாரு, அமைதி, வளம், வளர்ச்சி இதை காத்து தமிழகத்தை மீட்டெடுக்க என்ற முதல் வாக்குறுதியையும் கொடுத்திருக்கிறார். அவருடைய எழுபத்தி ரெண்டாவது பிறந்த நாளை நாங்கள் இந்த முழு வருடமும் நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கோம். அதை விட பல்வேறு நிகழ்ச்சிகளை செய்திருக்கோம். நானும் மகளிர் அணி துணை செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரி காயத்ரி ரகுராம் அவர்கள் நாங்கள் எல்லாமே அறுபடை முருகன் வீடுகள்லையும் போய் நாங்க தங்கத்தேர் இழுத்தோம். ஐயாவுடைய நலத்திற்காகவும் தமிழ்நாட்டுக்கு ஒரு விடியல் கிடைக்க வேண்டும் என்று. அந்த வகையில் திருத்தணியில் அக்கா அவர்கள் எங்களோட சேர்ந்து வந்து தங்கத்தேர் இழுத்தார்கள். அதன் தொடர்ச்சியாக பல்வேறு நிகழ்ச்சிகள் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நேற்று வந்து பொதுவான லயன்ஸ் கிளப் நிகழ்ச்சி கூட தொடக்க விழாக்கு வந்திருந்தாங்க. அதே நேரத்தில் இன்னைக்கு ரத்த தான முகாம் இன்னைக்கு நடத்த போறோம். ஒரு எழுபத்தி ரெண்டு பேர் இன்னைக்கு வந்து ரத்தம் இன்னைக்கு தர்றாங்க. இது வந்து சாமானிய மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் இருக்கும். இது ஐயாவுடைய பிறந்த நாளுக்கு நாங்கள் செய்ய மருத்துவர் அணி சார்பாக மருத்துவ அணி இணை செயலாளர் நாங்கள் செய்கிறோம். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி இப்ப நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க, இப்ப தொடங்கி இருக்கிறோம். இது மதியம் வரைக்கும் இன்னைக்கு தொடர்ச்சியாக நடக்கும். வேற நீங்க எதுவும் கேள்வி கேட்கறதுன்னா மகளிர் துணை செயலாளர்.
நீங்க செஞ்சீங்களே, அது அவங்களுக்கும் அது ரொம்ப நல்ல ஒரு விஷயமா இருக்கு. ஐயா அவர்கள் வந்து அவர் பிறந்த நாளை வந்து வந்து கரெக்டா அப்பதான் பாகிஸ்தான் வார் நடந்ததுனால நம்ம யாரும் கொண்டாடல ஐயா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா நம்ம ஒரு கழக தொண்டர்கள் அனைவருமே சேர்ந்து நம்ம வந்து ஒரு ஏன்னா இந்த வார்ல எத்தனையோ வீரர்கள் வந்து ரத்தத்தை கொடுத்து அவங்க வந்து நம்மளோட நாட்டை காப்பாற்ற இருக்காங்க. ஸோ நம்ம மக்களாக நம்ம ஐயா எடப்பாடியார் அவர்களோட பிறந்த நாளுக்காக நம்ம மக்களுக்கு ரத்தம் கொடுக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட இது குறிக்கோளா இருந்தது. ஸோ ரத்தம் வந்து கொடுக்கறதுல எங்களோட ரத்தமே வந்து ஆஹ் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட ரத்தமும், புரட்சி தலைவி அம்மாவோட ரத்தமும், புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களோட ரத்தமும் தான் எங்க எங்களோட தொண்டர்கள் மத்தியில எல்லாரோட ரத்தத்தின் அந்த அளவுக்கு உறவு உள்ளவர்கள் தான் நம்ம எல்லாருமே. அந்த அந்த இருக்கும்போது இது சந்தோஷமான மன மன ஒரு ஒரு என்ன சொல்றது, சந்தோஷமா கொடுக்கும்.